ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏதோ பார்த்துட்டு இருக்கிற, ஏதோ வெங்கச்சங்கல்லெல்லாம் கொண்டு வந்திருக்கிறியா, ஏதோ விளையாட போறியோ என்னமோன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பயங்கரமான சளி.
ம்.
அது அந்த அதாவது தலையில நீர் கோர்த்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய ரெமடி இருக்குது.
ம். ம்.
ஆனா இது சளியும் சேர்ந்து இருக்கிறதுனால இதுக்கு ஆவி பிடிச்சாதான் சரியா வரும்.
ம்.
உடனே நீங்க அதுக்கு ஒரு கமெண்ட் அடிப்பீங்க, ஆவினா.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, இதுக்கு என்னென்ன எடுத்துருக்குறேன்னு பாருங்க. இது வெங்கச்சாங்கல், இது குங்குளியம்.
ம். ம்.
இது இல்லாதவங்க அந்த யூக்கலிப்டஸ் த அதாவது தைல செடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, யூக்கலிப் you ஆ யூக்கலிப்டஸ் இலை போடலாம் இதுக்கு பதிலாக.
தைல மரம் யூக்கலிப்டஸ்னால் உலகத்துக்கே தெரியும். ம். ம்.
அதுக்கப்புறம் இது கரு நொச்சி.
ம்.
இதெல்லாம் குளியல் பொடிக்காக வச்சிருந்தேன்.
ம்.
ஸோ இப்போ எனக்கு தேவைப்படுதுங்கிறதுனால இதையும் எடுத்திருக்கிறேன்.
ம்.
அது கூட கல்லுப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கணும்.
ம். ஓ.
இங்கே வாங்க காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி வாய் அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த இதை போட்டுக்கணும்.
ம். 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 எது?
வெங்காயச்சாங்கல், அதுக்கப்புறம் இந்த இலை, அதுக்கப்புறம் இந்த இலை, கல்லுப்பு, மஞ்சத்தூள், இதை வந்து ஒரு நல்லா கலக்கிட்டு இப்படி மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஆவி எப்படி பிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாரு.
ம்.
ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு
ம்.
இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை வச்சு
ம்.
அதாவது அந்த ஸ்டீம் வந்து மூக்கு வழியா வாய் ஆன்னு சொல்லி அதுல எல்லாம் இன்ஹேல் பண்ணீங்கன்னா அந்த ஹெர்பல் இதெல்லாம் சேர்ந்து உள்ள போய் சீக்கிரமா அந்த வீக்கத்தை, அந்த சத வீக்கத்தை வந்து குறைச்சிரும்.
ம். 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 ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து ப்ரீத் ஈஸியாயிரும், நம்மளுக்கு ஈஸியாகவும் வந்து சளி வந்து குறைஞ்சிரும்.
ம். ம்.
இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இத்.